ஜாமீனில் வந்தவுடனே ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்த மணிஷ் சிசோடியா ஏன் தெரியுமா? அதாவது ஆம் ஆத்மி தலைமையிலான ஆட்சி நடைபெறும் டெல்லியில் மதுபான கொள்கை ஊழல் தொடர்பாக கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் அப்போதைய துணை முதல்வர் மணிஷ் சிசோடியாவை சிபிஐ கைது செய்து சிறையில் அடைத்தது. இதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறையும் அவரை கைது செய்தது. இதில் மணிஷ் சிசோடியா தரப்பில் இருந்து பலமுறை ஜாமீன் கோரிக்கை விடப்பட்டதும் அவரை நிராகரிக்கப்பட்டன. மேலும் உச்சநீதிமன்றம் சுமார் 1.5 வருடமாக நீதிமன்ற காவலிலே இருக்கிறார். இந்த நிலையில் ஜாமீன் வழங்க மறுத்த உயர்நீதிமன்றம் உத்தரவுக்கு எதிரான மணிஷ் சிசோடியா தரப்பில் தாக்கல் செய்த மேல் முறையீடு மனுவை நீதிபதிகள் அமர்வு இன்று விசாரித்தது. அப்போது காலவரையின்றி அவரை சிறையில் வைத்திருப்பது அவரின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் ஜாமீனை தண்டனையாக நிறுத்தி வைக்க கூடாது என்பதை நீதிமன்றங்கள் மறந்துவிட்டன. மேலும் இந்த வழக்கில் 493 சாட்சிகள் பெயரிட்டிருப்பதால் விசாரணை தற்போது முடிவடையும் சாத்தியம் இல்லை. அதோடு இவர் சமூகத்தில் ஆழமான வேர்களை கொண்டிருப்பதால் தப்பியோடுவதற்கு பயமும் இல்லை என்று கூறிய உச்சநீதிமன்றம் மணிஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தின் ஜாமீன் உத்தரவை வரவேற்ற டெல்லி ஆம் ஆத்மி அமைச்சர் ஆதிசி கண்ணீர் விட்டு அழுதார். இந்த நிலையில்தான் இவர் ஜாமீனில் வெளிவந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினிடம் தொலைபேசி தொடர்பு கொண்டு நன்றி தெரிவித்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதற்கு காரணம் அவர் ஜாமீனில் வெளிவர பெரும் உதவியாக இருந்ததே ஸ்டாலின் தான் என்றும், முக்கியமான வழக்கறிஞர்களை ஸ்டாலின் மூலம் அனுப்பி வைத்து இவருக்கு ஜாமீன் கிடைத்துள்ளதால் முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.